நீ வாழ்க்கையை நடத்துறியா? இல்லை வாழ்க்கை உன்னை நடத்துதா? தகுதியில்லாத மனிதனுக்கு வாழ்க்கை மேல் உரிமை கிடையாது. இது சாணக்கியரின் வழி, பலவீனர்களுக்கான கதை இல்லை. Talent உன்னை உயர்த்தாது, தகுதிதான் உன்னை அரசனாக்கும். கனவு பெரியது, ஒழுக்கம் சின்னதாயிருந்தா வீழ்ச்சிதான் முடிவு. உன் எதிரி வெளியில்ல இல்ல, உன் சோம்பேறித்தனம்தான். நாளைக்கு பண்ணலாம் என்ற பழக்கம் இன்று உன்னை அழிக்கும். உடல் பலவீனம் வந்துட்டா அறிவு கூட அடிமை. டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாயிருந்தா டெஸ்டினேஷன் மாறிடும். ஜட்ஜ்மெண்ட் அதிகமா பேசுறவன் சாதனை குறையா செய்யறவன். ஃபேக்ட் இல்லாமல் பேசுறவாய் உலகத்துக்கு விஷம். உன்னை நீ கட்டுப்படுத்தலைனா உன்னை உலகம் கட்டுப்படுத்தும். 2025-ல் டிகிரி இருக்கு, ஆனா Discipline இல்ல. இளமை சோம்பல் தூங்கினா எதிர்காலம் பிச்சை எடுக்கும். உலகத்தை மாற்ற முடியாது, உன்னை மட்டும் மாற்ற முடியும். உடல் வலு, மனம் கட்டுப்பாடு, செயலில் ஒழுக்கம். இன்னைக்கு முடிவெடு, அடிமையா அரசனா? சோம்பேறித்தனத்தை அழி, தகுதியை உருவாக்கு. அரசன் போல வாழணும்னா அடிமை போல பழகாத. வெற்றி உன் கையில் இருக்கு, பிடிச்சுக்கோ. Love you all, take care, bye.